அண்ணாமலை அவர்கள் நேர்த்தியாக சில விஷயத்தை கையாண்டதாக எந்த தரவுகளுமே இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய எதிர்வினை ஆற்றியாச்சு. அமர் பிரசாத் ரெட்டிலாம் வந்து இப்போ டப்பு டப்புன்னு உள்ள பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாரு. பல நபர்கள் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து முன்னாள் எம்பி வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை ஏன் இன்னும் பேசல? ஏன் தெரியுமா? இப்போ மதன் வேற கூட இல்லை எழுதி கொடுக்கறதுக்கு. விஜய் அவர்கள் இந்த திமுகவையும் பிஜேபியும் அடித்ததில் இதில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பயங்கரமாக வந்து எல்லாரும் இதை பற்றி திமுகவிலையும் பிஜேபிலையும் பேச ஆரம்பிப்பாங்க, தவறுகளான பதிவுகள் போட ஆரம்பிப்பாங்க, கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் மக்களுக்கு இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன வரும்னாக்கா, டிவிக்கே தரவுகளோடு எடுத்து போட ஆரம்பிக்கும். நீங்கள் யாருக்கு வந்து மூஞ்சில தாசில் அடித்து ப்ரொமோ போட்டீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சீமான் என்ன செஞ்சார்? ரெண்டு கட்சியும் எதுக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடியும் சசிகலாவும் சேர்த்து வைக்க போய் அங்கே போய் குத்த வச்சு உட்காந்தாரா? இன்றைக்கு அண்ணன் விட்டுறாதீங்கண்ணே, ஃபைட் பண்ணுங்கண்ணே, சண்டை செய்யுங்கண்ணே யார் சொல்கிறா? இங்கே தீம் பார்ட்னர் யார் சொன்னா? சீமானை எப்படி அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க? அதுபோல் வந்து திமுகவிற்கு தேவை என்பதால் தானே இன்ன வரைக்கும் அண்ணாமலை இங்கே விட்டு வச்சிருக்கிறாங்க. தேசிய கட்சி தமிழ்நாட்டில் நீங்கள் தைரியமாக சந்திச்சு காட்டு. தனி அண்ணன் எலெக்ஷனை கண்டிச்சு நீ அண்ணாமலை நீ வளர்ந்துட்டுன்னு ஒத்துக்கிறேன், பிஜேபி வளர்ந்துச்சுன்னு ஒத்துக்கிறேன். எங்கே யார் முதுகுலையாவது ஏறலாமான்னு குத்த வச்சு காத்துக்கிட்டு இருந்து ஒவ்வொரு ஆளையாக மிரட்டிக்கிட்டு நீங்கள் சொன்னது போல் அந்த டேபிளில் அவ்வளோ ஃபைலை வச்சு நீ மிரட்டிக்கிட்டு இருக்கிறீல்ல, அந்த பிரச்சனையை விஜய்கிட்ட செய்ய முடியலன்னு தானே இப்போ கதற. இடுப்பை பற்றி பேசுகிறனாக்கா உன் புத்தி நீ விஜயை குறை சொல்லணும்னு சொல்ல வந்துட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அங்கே உன்னுடைய சுயரூபம் தெரிஞ்சு போச்சே. உங்களுக்கும் ஆதவுக்கும் எந்த வாக்கிய தகராறும் கிடையாது, எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. என்ன பஞ்சாயத்துனாக்கா நீ ஒழுங்கான ஆட்சி கொடுக்கல, இங்கே சொன்னது போல் ஊழல் செய்கிறாய், சுரண்டி தின்கிறாய், நாங்கள் ஏழைகள் ஏழைகளாக இருக்கிறோம், நீங்கள் மாட மாளிகை கட்டி 3 கோடியிலேருந்து 30 கோடி வரைக்கும் வாட்ச் கட்டுற அளவுக்கு நீங்கள் சொகுசாக இருக்கிறீங்க. ஒருத்த வாட்சுக்கு 30 கோடின்றதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். நேரடியாக கட்சியின் தலைவர் விஜய் சொல்லிட்டார், எனக்கு நெருக்கடி கொடுத்துருக்குறேன்ட்டு. மாநாட்டில் ஆரம்பித்து இப்போ நடந்த நிகழ்ச்சி வரைக்கும் சொல்லியிருக்காரு. வந்து அப்போது எவ்வளோ பெரிய அரசியல் அழுத்தம் இருக்கும். இந்த சமூகத்திற்கு பேராபத்தாக இருக்கிறவர்களை ஒழிக்கணும் தான் விஜய் திரும்ப சொல்கிறாரு. சண்டை உனக்கு எனக்கு தான், வேறு எவனும் கிடையாது. களத்தில் TVK versus DMK.
Fine time media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக பொதுக்குழு கூட்டத்தில் இன்னொரு விஷயத்தை வந்து பேசியிருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. என்ன அப்படின்னா, புலியை வந்து ஆடு சீண்டுகிறது அப்படிங்கிறத அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. ஏன் அண்ணாமலையை எவ்வளவு தூரம் ஒரு விலங்கோடு ஒப்பிட்டு வந்து விமர்சிக்கணும்?
<laughs> நீங்கள் அண்ணாமலை அவர் எங்கேயுமே சொல்லலையே.
இல்லை, திமுக வந்து அண்ணாமலை செட் பண்ணது.
ஒரு புலி வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஆடு வந்து என்னை பாரு பாருன்னு ஆடுதுன்னு சொன்னார். கேட்டாங்களா? அவ்வளோதானே சொன்னார். அப்போ வந்து நீங்கள் எப்படி வந்து அந்த அண்ணாமலை எடுத்துக்க முடியும்? இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே அண்ணாமலைக்கு ஆடுன்னு பேர் வச்சுருக்காங்கன்றதான் அப்போ நீங்கள் எல்லாத்தையும் சொல்ல வரீங்கன்னும் பொழுது, அண்ணாமலை அவர்கள் நேர்த்தியாக சில விஷயத்தை கையாண்டதாக எந்த தரவுகளுமே இல்லை. இப்போது இவ்வளோ பெரிய எதிர்வினை ஆற்றியாச்சு. அமர் பிரசாத் ரெட்டிலாம் வந்து இப்போ டப்பு டப்புன்னு உள்ள பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாரு. பல நபர்கள் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து முன்னாள் எம்பி வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை ஏன் இன்னும் பேசலை? ஏன் தெரியுமா? இப்போ மதன் வேற கூட இல்லை எழுதி கொடுக்கறதுக்கு. மதன் இந்த 2 குறள் எழுதி கொடுங்க, 2 திருக்குறள் எழுதி கொடுங்க.
ஏன் மாநில தலைவர் என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க?
கேட்டது யாரு?
நானா கேட்டேன்? நீங்களா கேட்டீங்க? அவர் தாங்க கேட்டார். மாநில தலைவர் சார், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். உச்சபட்ச அறிவு இருக்கணும், அதனால தான் வந்து ஒரு மாநில தலைவர் ஆக முடியும்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல அந்த கட்சியை இப்போ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதற்காக நான் சொல்கிறேன். ஏன்னாக்கா நீங்கள் மாநில தலைவராக இருந்தாலும் எதை பார்த்தீர்கள், எதை பற்றி பேசினீர்கள்? பேசினாக்கா ஒன்று மதன்ட்டு போய் ரெண்டு திருக்குறள் கேட்டு என்ன பேசினாங்க பிரதர் கொஞ்சம் எழுதி கொடுங்க பிரதர்னு கேட்குறீங்க. இப்போ எழுதி கொடுக்கறதுக்கு மதன் இல்லை, இப்போ யாரையாவது பிடிச்சி நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. கேட்டு ராகவன் இருந்தார், அவர் ஒரு வேலையை பார்த்து விட்டார், அவர் வெளியில் போயிட்டார். இப்போ அவர்கிட்ட நீங்கள் போய் கேட்க முடியாது. இப்போ நீங்கள் யார்கிட்ட கேட்டுட்டு இருப்பீங்க, என்ன செய்வீங்க? சொல்லுங்கள், ஏன் உள்ள டிலே? இப்போ அண்ணாமலை அவர்கள் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். தர்க்க ரீதியாக ஒரு விஷயத்தை பேசணுமே தவிர நீங்கள் பேசுவது பார்ப்பது பெண்களை பற்றி மட்டுமே. செந்தில் பாலாஜியும் நீங்கள் கொடுத்து அவரை கொடுத்து ஒரு ப்ரெஸ் மீட் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அண்ணன் தம்பி ஒரே பொம்பளை வச்சிருக்கிறான், நீ எதை நோட் பண்ணுற பாரு. இந்த பக்கம் விஜய் குறித்து பேசும்போது இடுப்புகள் நடிக்கிறார். இடுப்பு எனக்கு தெரியல எப்படி அந்த கட்சியில் வந்து பெண்கள் பாதுகாப்போட சூழலில் சுத்த முடியுமா, அங்கே இருக்க முடியுமான்றதை அவர்கள் தான் உணர வேண்டும். நான் அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இல்லைன்னும் பொழுது ஒரு தலைவன் எதை பார்க்கணும்? சமூகத்தை பார்க்கணும், அடுத்த தலைமுறை எதிர்காலத்தை பார்க்கணும். உங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி அந்தந்த வீட்டில் வந்து அடுத்த தலைமுறைகள் வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த தலைமுறைகளை குறித்து நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் யோசிக்காம எங்கேயோ இருக்கிற கட்சியை கொண்டு வந்து இங்கே வளர்ப்பதற்காக நீங்கள் வந்து முனைப்பு காட்டி இங்கே இருக்கக்கூடிய மக்களை காவு கொடுப்பதற்கு இந்த மண்ணில் பிறந்தவன் ஒருத்தன் முயற்சி செய்கிறான் பொழுது அவன் அந்த மண்ணுக்கு பேராபத்தாக பார்க்கப்படுகிறது. அந்த பார்வையில தான் வந்து இவரை பார்க்குறாங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்கிறது, மட்டன் பிரியாணி போட்டால் பரவாயில்ல, ஓனரை சேர்த்து ஒரு போர்டு போட்ட மாதிரி போட்டு விட்டுருக்காருன்றது தான் இன்றைக்கி வந்து அவர்களை பயத்திற்கான ஒரு வேலையாக இருக்கிற பொழுது பார்ப்போம். நம்ம வெயிட் பண்ணுவோம். 2 நாளைக்குள்ளே என்னென்ன மாதிரி எதிர்வினை ஆற்றப்படுகிறது, அந்த எதிர்வினைக்கு எந்தெந்த மாதிரி tvk பசங்க எடுத்து போட போகிறாங்க, எப்படி கேவலப்பட போகிறீர்கள், இதில் என்ன ஒரு ப்ளஸ் நடக்குன்னு நான் சொல்லட்டுமா? விஜய் அவர்கள் இந்த திமுகவையும் பிஜேபியும் அடித்ததில் இதில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பயங்கரமாக வந்து எல்லாரும் வந்து பற்றி திமுகவிலையும் பிஜேபியிலேருந்து பேச ஆரம்பிப்பாங்க, தவறுகளான பதிவுகளை போட ஆரம்பிப்பாங்க, கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் மக்களுக்கு இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன வரும்னாக்கா, tvk தரவுகளோடு எடுத்து போட ஆரம்பிக்கும். யார் யார் என்னென்ன ஊழல் பண்ணி என்னென்ன பிரச்சனைக்கு சிக்கினாங்க, என்னென்ன மாதிரி விஷயம் போடும் பொழுது இவருடைய ஒட்டுமொத்த முகத்திரையும் வந்து கிழிப்பதற்கான எல்லா ஒரு வழிவகையும் இருக்கணும் பொழுது இது உள்ளபடி அரசியலுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா இனி அரசியலை தீர்மானிக்கக்கூடியது யங்ஸ்டர்ஸ், அவர்கள் தான் அரசியலை தீர்மானிக்க போகிறார்கள். கிட்டத்தட்ட ஓட்டே போடாமல் எத்தனை நபர்கள் இங்கே இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், எத்தனை சதவீதம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 20-25% ஓட்டு போடாத மக்கள் இங்கே இருக்கிறாங்கன்னா ஏங்க அப்போது அந்த 25% மக்களுக்கும் இவர்கள் மீது நம்பிக்கை இல்லைன்றது நிதர்சனமான உண்மை. அந்த நபர்கள் முதல் தரப்பாக ஓட்டு போடுவதற்காக 1,25,00,000 பேர் இருக்கிறாங்க, தயாராக இருக்கார்கள். அந்த நபர்களை தாண்டி எல்லா நபர்களுக்கும் அரசியலில் யார் தேவை யார் தேவையில்லை என்பதை முடிவு பண்ணுவதற்கு இது நல்ல ஒரு வித்திடும்.
இப்போ திமுக வந்து அண்ணாமலை வந்து செட் பண்றாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு ஆதவ். எப்படி வந்து ஒரு கட்சி தலைவரை வந்து இன்னொரு கட்சியை வந்து செட் பண்ணணும்? அவங்க தான் வந்து எதிரும் புதிருமா வந்து அடிக்கடி மோதிக்கிட்டே இருக்காங்க. உங்க ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்க, இவங்க உடனே குன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவங்க ஒரு மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இவர்கள் இருவரும் வந்து ஒரே தட்டில் வந்து பயணிப்பாங்க?
ஒரு கட்சி தலைவனை வந்து செட் பண்ணுறது கஷ்டம் நினச்சிங்களா? கமலஹாசனை செட் பண்ணல, சொல்லுங்க சார். கமலஹாசனை ரெண்டு கட்சியும் எதிர்த்த ஒரு நபர் வந்து திமுக செட் பண்ணி இப்போ அந்த கூடாரத்துக்குள்ளே கொண்டு வந்து வைக்கலையா?
அவர் 2024 கூட்டணிக்கு வந்துட்டார். நான் திமுக தலைமையிலான கூட்டணியில, மதச்சார்பற்ற கூட்டணியில, ஆல் இந்தியா அளவில் இந்தியா அலையன்ஸ்ல நான் பயணிக்கிறேன்னு சொல்லி தானே வந்தார்.
அதுதான் மேட்ரு. புரிஞ்சா உங்களுக்கு? இதுதான் செட் பண்ணுறது. நீங்கள் யாருக்கு வந்து மூஞ்சில தாசில் அடித்து ப்ரொமோ போட்டீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சீமான் என்ன செஞ்சார்? ரெண்டு கட்சியும் எதுக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடியும் சசிகலாவும் சேர்த்து வைக்க போய் அங்கே போய் குத்த வச்சு உட்காந்தாரா? இன்றைக்கு அண்ணன் விட்டுறாதீங்கண்ணே, ஃபைட் பண்ணுங்கண்ணே, சண்டை செய்யுங்கண்ணே யார் சொல்கிறா? இங்கே தீம் பார்ட்னர் யார் சொன்னா? சீமானை எப்படி அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க? அதுபோல் வந்து திமுகவிற்கு தேவை என்பதால் தானே இன்ன வரைக்கும் அண்ணாமலை இங்கே விட்டு வச்சிருக்கிறாங்க. சார் நல்லா புரிஞ்சுங்க, அந்த பைலானில் ஒரு விஷயம் இருக்குது. 3 வருஷத்துக்கு ஒரு கட்சி தலைவர் வந்து மாற்றணும், மாநில தலைவர்.
டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2 3ன்னு சொல்லி ஆளுநர் கொண்டு போய் கொடுத்தாரு. ஆளுநர் அந்த ஃபைலை பூரா வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்தை வந்து அனுப்பியிருக்காரு.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த ஃபைல் எல்லாமே அமித்ஷாவோட டேபிள்ல தானே இருக்கு. அது திமுகவுக்கு ரொம்ப எந்த நேரமே ஒரு கண்குத்தி பாம்பா தானே பார்த்துட்டே இருக்கு.
ம் அது டேபிள் இருக்குது. டேபிள் கீழே யார் உட்காந்துருக்கான்னு அதை பார்க்கல. நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் யாரெல்லாம் டெல்லிக்கு ஃப்ளைட் பிடிச்சி உடனே உடனே ஓடுறாங்க, யாரெல்லாம் வந்து டேபிள் கீழே வந்து உட்காந்துருக்கிறான்றதை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும் பொழுது இந்த டேபிளுக்கு மேலே டேபிளுக்கு கீழே டீல் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் நான் என்ன கேட்குறேன், நீ சரியான நபராக இருக்கிறியா இல்லையா, அவ்வளோதான். நீ இல்லை வெளிப்பட போகிற, அவ்வளோதான்.
இல்ல, அவரால் வந்து என்டிஏ கூட்டணிக்கு 18% வாக்கு கிடைச்சிருக்கு.
ம்
பாஜக தனித்துவத்துடன் வந்து 11% வாக்குகளை வந்து பெற்றிருக்கு.
ம்
இது அண்ணாமலையால் தான் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு வராங்க.
கொண்டாந்தாங்க, அப்புறம் ஏன் தோற்று போனேன்?
இல்ல, அவங்க தான் சொல்றாங்களே, நாங்க 3% இருந்தோம், ஆனா இன்னைக்கு கூட்டணி மூலியமா இன்னைக்கு 18% வந்திருக்கோம், கட்சி ரீதியா 11% வளர்ந்துருக்கோம்.
ம் ம்
அப்ப இந்த வளர்ச்சியை தாண்டி போகும்போது அடுத்தடுத்து நாங்க பெருசா வளரும் தானே சொல்றாங்க. இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில வந்து அதிமுக உள்ள போற ஒரு சுச்சுவேஷன் வந்து நெருங்கி இருக்கு.
வளருங்க, வளருங்க சார்.
ஓகே
நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்றது திமிங்கலம் போகும்பொழுது திமிங்கலோட நிழல்லையே சில வந்து மீன்கள் பயணித்து போயிட்டு தன் உயிரை தற்காத்து கொண்டு போகும். அதுபோல் வந்து அதிமுக கூட சேர்ந்தே நீங்கள் பயணிச்சு தான் நாலு சீட்டு வந்து ஜெயிச்சிங்க. உள்ளபடி பிஜேபி வந்து பிற மாநிலத்தில் நீங்கள் பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கின்றீங்கள, இது என் ஊர் என் மண், எங்கே நீ தனிச்சு நீ ஜெயிச்சு காட்டுறா? கூட்டணி வைக்காம நீ இவ்வளோ பெரிய ஆளுமை தானே, நில்லு பார்ப்போம். சார் நீ வந்து மாநில கட்சி கிடையாது, தேசிய கட்சி, விளையாட்டு கிடையாது. தேசிய கட்சி தமிழ்நாட்டில் நீங்கள் தைரியமாக சந்திச்சு காட்டு. தனி என்ன எலெக்ஷனை கண்டிச்சு நீ அண்ணாமலை நீ வளர்ந்துட்டுன்னு ஒத்துக்கிறேன், பிஜேபி வளர்ந்துச்சுன்னு ஒத்துக்கிறேன். எங்கே யார் முதுகுலையாவது ஏறலாமான்னு குத்த வச்சு காத்துக்கிட்டு இருந்துட்டு ஒவ்வொரு ஆளையாக மிரட்டிக்கிட்டு நீங்கள் சொன்னது போல் அந்த டேபிளில் அவ்வளோ ஃபைலை வச்சு நீ மிரட்டிக்கிட்டு இருக்கிறீல்ல, அந்த பிரச்சனையை விஜய்கிட்ட செய்ய முடியலன்னு தானே இப்போ கதற. இடுப்பை கழுத்தை பற்றி பேசுகிறேனாக்கா உன் புத்தி நீ விஜயை குறை சொல்லணும்னு சொல்ல வந்துட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அங்கே உன்னுடைய சுயரூபம் தெரிஞ்சு போச்சே. எதை குத்த வச்சு உட்காந்து பார்த்துருக்க 11 மணி காட்சி மாதிரின்ட்டு. அப்போது இவ்வளவு தான் அண்ணாமலை வந்து இந்த நபர்கள் வந்து நம்ம கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அண்ணாமலைக்கான அறிவு இவ்வளவு தான், அண்ணாமலையுடைய தரம் இவ்வளவு தான், அண்ணாமலையுடைய கெப்பாசிட்டி இவ்வளவு தான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
நீங்கள் உள்ளபடியே உங்களுக்கு நல்ல கெப்பாசிட்டி இருக்குது, நீங்கள் தான் வந்து பெரிய ஆளுன்னும் பொழுது தனிச்சு நெல்லு பேசிக்கலாம்.
சினிமா விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் வந்து தன்னுடைய ட்விட்டர் பதிவுல ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு.
பொங்கலுக்கு அப்புறமேல விஜய் வந்து முழுமையா நேரடி அரசியல் களத்தில் இறங்குவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமேல வந்து மார்ச் முடிஞ்சிரும், மார்ச் முடிஞ்சதுக்கு பிறகு பாருங்கன்னாங்க. இப்ப ஜூன் வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற இதுல ஆதவ் அர்ஜுனா பேச்சை குறிப்பிட்டு அதுல வந்து சொல்லியிருக்கிறாரு. விஜய் வந்து ஏன் தொடர்ந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்காரு களத்துக்கு வர்றதுல?
யார் பேர் சொல்லியிருக்கிறது? யாரு?
ப்ளூ சட்டை மாறன்.
சமூகத்தோடைய போராளி அவரு. இந்த சமூகத்துக்கு பிரச்சனைக்காக என்றைக்காவது களத்தில் வந்து நின்றுருக்காரா? நீ ப்ளூ சட்டையா இல்லை வேற எதுமா? எனக்கு புரியல. நீ யார்? நீ வந்து இப்படி விமர்சனங்களை நீ வந்து நல்ல படத்தையே வந்து கேவலமான படம்னு சொல்லி விமர்சிக்கிற ஒரு ஆள்ன்றது ஊருக்கே தெரியும். கேட்டுங்களா? அந்த படத்திற்கு பின்னாடி எத்தனை நபருடைய உழைப்பு இருக்குன்னு யோசனை நீ இப்படி பேசியிருப்பியா? நம்ம சொல்லக்கூடிய அந்த பேச்சை பார்த்துட்டு 10 பேர் படத்துக்கு போகிறவங்க போகாமல் போயிடுவானே, எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்படும், எவ்வளோ தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் உள்ளடங்கிருக்குன்னு யோசிச்சியா? உனக்கு கிடைக்கிற 10,000 ரூபாய்க்காகவும் 10 வியூஸ்க்காக நீ உன் இஷ்டத்துக்கு பேசக்கூடிய ஒரு ஆள் வந்து சமூகத்தை பற்றி பேசாத, இவனை பற்றி நான் பேச தயாராகலை, புறந்தள்ளுவோம்.
மகனை முதல்வராக்க வேண்டும் என்பதே தற்போதைய முதல்வரின் இலக்கு என்று பயங்கரமா அட்டாக் பண்ணியிருக்கிறாரு ஆதோ. அப்போ உதயநிதியை வந்து அடுத்த தேர்தலில் வீழ்த்தி ஆக வேணும் அப்படிங்கிற ஒரு திட்டமாகத்தான் அந்த பேச்சு அமைந்திருக்கா?
இல்லை, முழுக்க முழுக்க இங்கே எவ்வளோ பெரிய சர்வாதிகார போக்கு போகுதுன்றதை இன்றைக்கி வெளிப்படையாக பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா இன்றைக்கி சமகாலத்தில் எந்த மாதிரியான சூழல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எத்தனை நபர்களுக்கு தொடர்ச்சியாக இங்கே கொல்லப்படுகிறார்கள்னு ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பொழுது, இன்றைக்கு உதயநிதி உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அவர்களை எதிர்த்து தைரியமாக ஆதவ் பேசுகிறாருன்னா முதல்ல அது வரவேற்கத்தக்கக்கூடியது. ஏன்னா உங்களுக்கும் ஆதவுக்கும் எந்த வாக்கிய தகராறும் கிடையாது, எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. என்ன பஞ்சாயத்துனாக்கா, நீ ஒழுங்கான ஆட்சி கொடுக்கல, இங்கே சொன்னது போல் ஊழல் செய்கிறாய், சுரண்டி தின்கிறாய், நாங்கள் ஏழைகள் ஏழைகளாக இருக்கிறோம், நீங்கள் மாட மாளிகை கட்டி 3 கோடியிலேருந்து 30 கோடி வரைக்கும் வாட்ச் கட்டுற அளவுக்கு நீங்கள் சொகுசாக இருக்கிறீங்க. ஒத்த வாட்சுக்கு 30 கோடின்றதெல்லாம் யோசிச்சு பாருங்கள் சார். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வந்து கட்டமைப்பை நீங்கள் எப்படி கொண்டு போயிருக்கீங்க, இங்கே நாட்டுடைய மக்களுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு கொண்டு வந்து சீரழிச்சு வச்சிருக்கீங்க பொழுது இந்த சிஸ்டத்தை மாற்றணும்னு சொல்லி தான் ஆதவ் அர்ஜுன் பேசுகிறாரு. குறிப்பாக ரெட் ஜெயினை குறித்தும் பேசுகிறாரு. நீ சினிமாக்காரன் இல்லை, சினிமாவை விட்டுட்டு நீ அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்லும் பொழுது சினிமா மட்டும் நம்பி ஏன் போல பொழைக்கிற, நீ ஏன் விநியோகம் பண்ணிட்டு இருக்கிற, அது உனக்கு தேவையில்லை, இல்லை அரசியலுக்கு வண்டி இல்லை, வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம், நீ அது யாரும் கேள்வி எழுப்பலை. ஆனால் அங்கேயும் நீங்கள் நியாயமான ஒரு நடக்கலன்றதான குற்றச்சாட்டு. சிறு படங்கள் வந்து வெளியில் வரவே முடியல. இவர் எதை டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான் வர முடியுது. எந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன் யார் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி தான் கொடுக்க முடியுது. ஒட்டுமொத்தமாக சார், ஒரு தலைவன் என்பவன் வாழ வைக்கணும். ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி இவ்வளோ தான். நீ வாழ வைக்கணும். நீ வாழ வைக்க மாட்டுற, ஆள வைக்க மாட்டுற, நீயே ஆளுவ, யாரையும் வாழ விட மாட்டே, நீ மட்டுமே வாழுவ, உன் குடும்பம் மட்டுமே வாழும்ன்றது தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலம் இருக்கும் பொழுது நான் சொன்னேன் இல்லையா, எப்பயுமே ஒரு புரட்சி வெடிக்கும். 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை வட்டம் அப்படியே மாறிக்கொண்டே இருக்கும். அதுபோல் வந்து இந்த கட்சிகள் இத்தனை ஆண்டு காலம் கபலீகரம் செய்ததை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கான சந்தர்ப்ப சூழல், சரியான ஆட்கள் இல்லும் பொழுது இதை கேள்வி கேட்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களுமாக இப்போ ஒரு கூடாரத்துக்குள் சேர்ந்து வருகிறார்கள். அதுதான் TVK அப்படின்னும் பொழுது ஆதவ் ஒரு பக்கம் கேட்குறாரு, நிர்மல் ஒரு பக்கம் கேட்குறாரு, விஜய் ஒரு பக்கம் கேட்குறாரு, ஆனந்த் ஒரு பக்கம் கேட்குறாரு, எல்லாம் அடிக்கிறாங்கன்னும் பொழுது தொடர்ச்சியாக இது இந்த மாற்றம் நடக்காமல் போனால் சமூகத்திற்கு பேராபத்து. ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை கேட்பதற்கு ஒரு நீங்கள் TVK அந்த கட்சி ஆதரவாளர் அதெல்லாம் விட்டுருங்க. இந்த மண்ணுக்கு பேராபத்து நிகழ்த்துவதற்கு பிஜேபி சில விஷயங்களை கையாளுகிறதுன்னு நம்ம பார்க்குறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் கை வைக்கிறதா இருக்கட்டும், சிஏஏல கை வைக்கிறதா இருக்கட்டும், அவர்களின் உணவு கலாச்சாரத்தில் கை வைக்கிறதா இருக்கட்டும், உடை கலாச்சாரத்தில் கை வைக்கிறதா இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் ஒரே தேர்தலெலாம் கொண்டு வருவதற்கான வேலை செய்வதாக இருக்கட்டும். இப்போ இதை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு மாநில கட்சி என்ன செய்யணும்? இதை எதிர்க்கணும் கடுமையாக. இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு மாநில கட்சிகளும் நீங்கள் அடிபணிந்து போகிறீர்கள். இங்கே விவசாய நிலங்கள் அழிக்கப்படுகிறது, இயற்கை வளங்கள் ஒன்றுமே இல்லை, அடுத்த தலைமுறைக்கு எதுவுமே இல்லைன்னும் பொழுது அப்போ இந்த இடத்தில் கேள்வி கேட்க ஒரு நபர் சரியான நபர் வராமல் போனால் இது சமூகத்திற்கு பேராபத்தினும் பொழுது ஒரு 10லேருந்து 15 ஆண்டுகளுக்கு விஜய் அவர்கள் வந்து களத்தில் நிற்கும் பொழுது ஒரு மாற்றத்தை பெரிய லெவலில் மாற்ற முடியணும் பொழுது இந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இவ்வளோ தைரியமாக நிற்கக்கூடிய ஒரு ஆள் தேவையில்லை சமூகத்திற்கு. அரசியலாக பார்க்காதீங்க, சமூகமாக பாருங்க. அப்போ அந்த இடத்துல விஜய் தேவைப்படுகிறார் பொழுது அந்த விஜயை ஆதரிக்க வேண்டிய அவசியம் எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை, அறத்தின் பால் நிற்க வேண்டியதில்லை. இப்போ இது நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம்.
விஜய் விரைவில் வந்து வேங்கைவயலுக்கு செல்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஆதவ் அவர்கள். அப்படி பார்க்கும்போது திமுக அரசு இந்த விஷயத்தை எப்படி கவனிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆதவ் அதை மட்டும் சொல்லலை, மலத்தண்ணீரை குடித்தவனே குற்றவாளின்னு சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பதிவிட்ட வார்த்தையும் அங்கே திருப்பி நினைவூட்டல் படுத்துகிறார். என்னன்னாக்கா, இதற்கு நாங்கள் செத்திருக்கலாம், நாங்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம், எங்களுக்கு இது மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, மனவலியை ஏற்படுத்தி கொடுக்குன்னு இந்த பாதிக்கப்பட்ட 3 பேர் வந்து கொடுத்த பேட்டி இருக்கு இல்லையா? அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது பொழுது விஜய் வந்து திரும்பவும் சொல்கிறேன், வேங்கைவயல் மட்டும் கிடையாது, பரந்தூருக்கும் மீண்டும் வருவார். களத்தில் இறங்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பெண்களுக்கான குழந்தைகளுக்கான விஷயத்துக்கு களத்தில் இறங்கிறதுக்கான முடிவும் செய்திருக்கிறார் பொழுது தான் சொல்கிறேன், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இனி அரசியல் களத்திற்கோ செய்திகளுக்கோ ஊடகத்திற்கு எந்த பஞ்சமும் இருக்காதனால் நேர்மையாக ஊடகங்கள் செயல்பட்டால் மட்டுமே சில விஷயங்கள் சாத்தியப்படும். நீங்கள் அதை மறைப்பதற்கு முயற்சி எடுக்கும் பொழுது ஊடகத்தை தாண்டி இன்றைக்கி சமூக வலைதளம் வளர்ந்து விட்டது. நீங்கள் ஊடகத்தில் செய்தி போடுறதை விட நீங்கள் ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ போட்டால் அது எந்த அளவுக்கு போகுதுன்னு உங்களுக்கு தெரியணும் பொழுது, நாளைக்கு எப்படி வந்து யூடியூப் தளம் பெரிய லெவலில் வந்துருச்சோ அதை விட நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் பொழுது ஊடகம் அறத்தின்பால் நிற்கணும்னா ஊடகம் குறிப்பிட்ட ஊடகத்தையே புறந்தள்ளிட்டு இந்த மக்கள் இந்த சமூகம் அடுத்த ஆப்ஷனை தேர்வு பண்ணிடுவான். எப்படி வந்து விஜய் இன்னைக்கு தேர்வு பண்ணுறானோ அடுத்த ஆப்ஷனோ அதே போல் வந்து நாளைக்கு ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அந்த மாதிரி போயிடும். நீங்கள் வந்து போலியாக சில விஷயங்கள் சித்தரிக்கிறீங்க பொழுது உங்களையும் புறந்தள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும்.
TVK spokes பர்சன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறாங்க நிறைய விவாதங்கள்ல அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காரு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். வந்து யாரு புறக்கணிச்சா? எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு தானே இருக்காங்க ஊடகங்கள்ல.
இல்லை,
இன்னைக்கு கூட எல்லாருமே லைவ் டெலிகாஸ்ட் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க.
விவாதங்களில் அழைக்கிறத புறக்கணிச்சிருக்கிறாங்கன்றதை நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேசணும், ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு. அதற்கு பிறகு அது பேசும் பொருளாக மாறி தான் பிறகு அதுக்கு பிறகு லைலாமணி, ரமேஷ் போன்ற நபர்களை மீண்டும் அழைக்க ஆரம்பித்தாங்க. வீர விக்னேஷ், லைலாமணி, ரமேஷ் மூன்று நபர்களையுமே புறக்கணிச்சுட்டு வெறும் ராஜ்மோகனை மட்டுமே அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ தரவுகளின் அடிப்படையில் அந்த பசங்க பேசும்பொழுது யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாங்கன்னும் பொழுது இது நமக்கு அசிங்கமாக இருக்கிறன்ற சில விஷயத்தை வந்து சக என்ன சொல்கிறது, களத்தில் வந்து கலந்து கொள்கிறாங்கல்ல சக பேச்சாளர்கள், இல்லை ஆதரவாளர்கள், செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள், கட்சி நபர்கள், இவர்கள் எல்லாமே வந்து அச்சப்படுகிறார்கள். ஏன்னா தரவுகளின் அடிப்படையில் பேசும்பொழுது மாட்டிக்கிறோன்றதுனால இவர்களை புறம் தள்ளிட்டு யாரோ ஒரு நபரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு சும்மா வந்து ஃபன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு டிவிகேவை கலாய்க்கிற மாதிரி கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஆனந்த் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு பொழுது, சார் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுங்க, நேரடியாக கட்சியின் தலைவர் விஜய் சொல்லிட்டார் எனக்கு நெருக்கடி கொடுத்துருக்குறேன்ட்டு, மாநாட்டில் ஆரம்பித்து இப்போ நடந்த நிகழ்ச்சி வரைக்கும் சொல்லியிருக்காரு பொழுது, அப்போது எவ்வளோ பெரிய அரசியல் அழுத்தம் இருக்கும், எங்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் மாநாடு ஃபஸ்ட்டு திருச்சினாங்க, அப்புறம் மதுரைனாங்க, எத்தனை இடத்துக்கு மாற்றி எங்கெங்கேயோ மாற்றி எங்கே கொண்டு போய் விட்டீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ விஜய்க்கு
இல்லை, அது ஒரு கட்சி தானே டிசைட் பண்ணுது. கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் தானே டிசைட் பண்றாங்க. எந்த இடம் வந்து கன்வீனியன்ட்டா இருக்கும், பார்க்கிங் வசதி சரியா இருக்குமா, உணவு வசதி சரியா இருக்குமா, கழிப்பிட வசதியெல்லாம் வந்து தொண்டர்களுக்கு சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி தான் டிசைட் பண்ணுது. ஒரு பெரிய இடத்தை தேர்ந்தெடுக்குது.
கட்சி ஒரு இடத்த டிசைட் பண்ணி சொன்ன பொழுது அங்கே அனுமதி கொடுத்தீங்களா? கொடுக்கல. ஏன் கொடுக்கல? சரி, கட்சி டிசைட் பண்ணதில்ல, பரந்தூருக்கு போகிறதுக்கு எதுக்கு இத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தீங்க? மற்ற தலைவருக்கு யாருக்கும் கொடுக்காது. இது எந்த கட்சி டிசைட் பண்ணுது? கட்சி டிசைட் பண்ணுதுன்னா திமுக கட்சி டிசைட் பண்ணுது. அதான் இங்கே பிரச்சனையே உங்களுக்கு. ஏன் திமுக இங்கேருந்து மாற்றணும்னு சொல்கிறோன்றதுக்கான விடை உங்களுக்கு புரியுதா? எல்லாரையும் நீ அழிச்சிட்டு நீ மட்டுமே வாழணும்னு நினைக்கிற. உன்னை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவனை அழிக்கணும், ஒழிக்கணும், இல்லை உனக்கு அடிமைப்படுத்தணும். அது சாதாரண நபர்லேருந்து நீங்கள் முன்னாள் காவலருங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த நபர் இன்னைக்கு செத்து போயிட்டாருங்க. அவர் வீடியோ வெளியிட்டு அத்தனை முறை சொல்லணும் பொழுது இந்த சமூகத்திற்கு பேராபத்தாக இருக்கிறவர்களை ஒழிக்கணும் தான் விஜய் திரும்ப சொல்கிறாரு. சண்டை உனக்கு எனக்கு தான், வேறு எவனும் கிடையாது. களத்தில் TVK versus DMK.
பாஜக உள்ளே வரக்கூடாது என்றால் காங்கிரஸ் வந்து மேலெழ வேண்டும் என பேசியிருக்கிறார் ஆதவ் அர்ஜுன். ஸோ அவருடைய பேச்சை நம்ம பார்க்கும்போது அப்ப காங்கிரஸை வந்து கூட்டணிக்கு அழைக்கும் விதமான ஒரு பேச்சாக தான் அதை கருத வேண்டியிருக்கா?
இல்லை, நீங்கள் எல்லாமே கூட்டணியாகவே பார்க்க முடியாது சார். காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை இன்றைக்கு என்னைக்கு காமராஜர் ஆட்சியை வந்து ஸ்டாலின் தருகிறார்னு சொன்ன பொழுதே வந்து காங்கிரஸ் தொண்டர்களுக்கு எவ்வளோ பெரிய கோபம் வந்தது. 30 மாவட்ட செயலர்கள் சேர்ந்து டெல்லியில் போய் அவருக்கு எதிராக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துருக்குறாங்க பொழுது, இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு தான் ஒரு தலைவரை போகிறாங்க தவிர நீங்கள் வந்து திமுகவுடைய இன்னொரு நபராக இருந்து கொண்டிருந்தீங்கன்னா எப்படி வளரும்? ஸோ அதை நீங்கள் வந்து அவரை ஒவ்வொரு கட்சியுமே மென்ஷன் பண்ணார். கம்யூனிஸ்ட் தோழர்களும் நீங்கள் தேவை எங்களுக்குன்னு சொல்கிறாரு. தேவை என்றால் எங்கள் கூட்டணிக்கு இல்லைன்றதை பதிவு பண்ணுறாரு. சமூகத்திற்கு தேவை. நீங்கள் சிபிஎம்மாக இருக்கட்டும், இந்த நீங்கள் எல்லாமே வந்து இந்த சமூகத்திற்கு மிக முக்கியமான நபர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் இவ்வளோ பெரிய களப்போராளிகள், நீங்களும் சரி, இந்த பக்கம் அண்ணன் திருமாவும் சரி, நீங்கள்லாம் களப்போராளிகள். இன்றைக்கு வந்து மௌனித்து கிடப்புறதுன்னு ஒரு வேதனையாக இருக்கின்ற வார்த்தையை பதிவு செய்கிற பொழுது யதார்த்தமான உண்மையை தானே
இல்லை, அவங்க அங்கங்கே சில போராட்டங்களை மாவட்ட அளவில் முன்னெடுத்து தானே இருக்காங்க.
சார்.
சமீபத்தில் கூட சிபிஎம் மாநில செயலர் சண்முகம் அவர்கள் வந்து கடலூர் பக்கத்துல ஒரு முந்திரி தோப்பவே காலி செய்யும் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது மக்களுக்காக போய் போராடி சிறைக்கு தானே போனாங்க.
அதற்காக தான் நாங்கள் அவங்களை கடுமையாக விமர்சிக்கல. யாராவது நீங்கள் வந்து அந்த கட்சியை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
இல்லை, போராட்டம் பண்றவங்களாம் எல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து புண்படுத்தி விடாதா?
அவர்களை நாங்கள் அந்த இடத்துல என்ன சொல்றாரு, உங்களை நாங்கள் விமர்சிக்கவே இல்லைன்றதை பதிவு பண்ணுறாரு.
நாங்கள் ஏன் உங்களை விமர்சிக்கலைன்னா, நீங்கள் வந்து நிஜ போராளிகள், நீங்கள் இந்த சமூகத்திற்கு தேவைன்றாங்க. போலி போராளிகள் யார்? ஆப்வியஸ்லி திமுக, பிஜேபி. அதை தான் மென்ஷன் பண்ணுறோம். அப்போ திரும்ப திரும்ப களத்தில் மக்களோட களமாடுவதற்கு யார் தேவை இந்த சமூகத்திற்குன்றதை பதிவு பண்ணும் பொழுது, விஜய் பதிவு பண்ண விஷயமா இருக்கட்டும், ஆதவ் அவர்கள் பதிவு பண்ண விஷயமா இருக்கட்டும், இன்றைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எழுதி வச்சுங்க குஹன், நீங்கள் ஒரு வாரத்துக்கு தான் டாக் ஆஃப் டவுனாக இருக்கும். ஆனால் எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை மடைமாற்றுவதற்கு இன்னொரு விஷயத்தை செய்வதற்கு திமுக தயாராகி கொண்டிருக்கும். இந்த விஷயத்தை நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா இது ரொம்ப பேசும் பொருளாக மாறி நம்மளை பற்றி தரவுகள் எடுத்து போட்டு அடித்து நம்மளை கேவலப்படுத்துவானுங்க. அப்படின்றதுனால எழுதி வச்சுங்க, திடீர்னு இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும், ஒரு நிகழ்வை உண்டாக்குவார்கள், ஏற்படுத்துவார்கள். அது எந்த மாதிரி நிகழ்வாக வேணா இருக்கட்டும், அரசியல் நிகழ்வாக இருக்கும், பொது நிகழ்வாக இருக்கும், எதோ ஒன்று செஞ்சு அதை பேசும் பொருளாக மாற்றி அதன் பக்கம் கவனத்தை திருப்பக்கூடிய வேலையை திமுக செய்யும். பட் டிவிக்கே இதை விடாது.
புதிதாக வரக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பு தவெகவில் வந்து வழங்கப்படுமா? அதாவது முக்கியமாக சில முக்கிய பொறுப்புகள் மாநில அளவில் இல்லைன்னா மாவட்ட அளவில் ஏதாவது பொறுப்புகள் வழங்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து எழுந்து வந்தது. இந்த பொதுக்குழுக்கு பிறகு விஜய் அவர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்களை வந்து அரவணைக்கும் விதமாக ஒரு முக்கிய பொறுப்புகளை அளிப்பார்.
இல்லை, அது ஆனந்த் அவர்கள் வந்து கோரிக்கையாகவே விஜய் அவர்களிடம் வச்சுட்டார். அதாவது மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களையும் வந்து நம்ம அரவணைக்கணும், அவர்களுக்கான பதவியை கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்கிறாருன்னும் பொழுது, அப்போ ஏன்னா எத்தனை நபர்கள் வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து இப்போ டிவிகளை பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? பரவாயில்ல, நமக்கும் தெரியும், நிறைய விஷயம் தெரியணும் பொழுது அந்த நபர்களை அங்கீகரித்து கட்சி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய், ஏன்னா சண்டை தொடங்கிருச்சு, யுத்தம் தொடங்கியதுனால இந்த நேரத்தில் வந்து பல கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்கள் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமாக இருக்குன்றதுனாலையும் அவர்களை நம்ம அரவணைத்து சென்று கட்சியை பலப்படுத்துவோன்றது ஆதவர்ஜுன் சாரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காருனாக்கா நிச்சயமாக வந்து விஜயிடம் இது குறித்து முன்னாடியே பேசியிருப்பார்.
ஓகே.
பேசி சில நபர்களை உள்ளே கொண்டு வருவதற்கான திட்ட வடிவம் இருக்கும்னும் பொழுது இது கட்சிக்கு இன்னும் ஆரோக்கியமான ஒரு சண்டையாக இருக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பது மிக்க நன்றி சார்.
நன்றி.